வீட்டில் நல்ல விஷயங்கள் நடக்காத மாதிரி ஒரு சூழ்நிலையை உருவாக்குற இந்த பத்து விஷயங்களை உடனே வீட்டில இருந்து எடுத்து போடணும். இல்லாட்டி வாழ்க்கை முழுக்க கஷ்டமே கஷ்டமாகிடும். வாஸ்து சாஸ்திரத்தின்படி வீட்டுக்கு சரியான திசை இருக்கிறதால மட்டும் போதாது, வீட்டோட சுவர்கள், வீட்டுக்குள்ள வச்சிருக்கிற சில பொருட்களையும் கவனிக்கணும். வீட்டோட வாஸ்து சரியா இருந்து வாஸ்து விதிப்படி பொருட்கள் வச்சிருந்தா அந்த வீட்டில் எப்பவும் சுகம் செழிப்பு இருக்கும். ஆனா சில வீடுகள்ல தொழில் நல்லா போய்கிட்டே இருக்கும், பணமும் வர்ற மாதிரி இருக்கும். ஆனா அதுக்கப்புறம் வீட்டில் சந்தோஷம் இருக்காது, எப்பவும் சண்டை சச்சரவுன்னு சூழ்நிலை இருக்கும். பணம் தேவையில்லாத விஷயங்களுக்கே செலவாகி போயிடும். ஏதாவது வேலை தொடங்கினா அதுல எப்பவும் தடைகள் வந்துகிட்டே இருக்கும். முன்னேற வழியே மூடப்பட்ட மாதிரி தோணும். இதுக்கெல்லாம் ஒரு காரணம் என்னன்னா, உங்க வீட்டில் சில விஷயங்கள் இருக்கிறதால தான். அவை வீட்டில் தரித்திரத்துக்கே இடம் கொடுத்துடும். நண்பர்களே, வீட்டில் இருக்கிற ஒவ்வொரு பொருளுக்கும் நல்ல சக்தியோட தொடர்பு இருக்கு. ஆனா நாம சில விஷயங்களை கவனிக்காம விட்டுடுறோம். அதனால வீட்டுக்குள்ள நெகட்டிவ் எனர்ஜி அதிகமாகி தரித்திரம் குடியேறிடுது. அப்படி இருக்கிற வீட்டில் எப்பவும் பெருக்கம் இருக்காது. அதனால்தான் அந்த மாதிரி பொருட்களை உடனே வீட்டில இருந்து வெளியே எடுத்து போடணும். வாங்க, வீட்டில் நல்ல விஷயங்கள் நடக்காத மாதிரி ஒரு சூழ்நிலையை உருவாக்குற அந்த பத்து விஷயங்கள் என்னன்னு இப்போ பார்க்கலாம். ஆனால் அதுக்கு முன்னாடி உங்களுக்கும் மகாலட்சுமி அம்மா ஆசீர்வாதம் எப்பவும் இருக்கணும்னு வேண்டிக்கிறேன். இந்த வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க. உங்கள் சொந்த சேனல் ஆன்மீக தமிழை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கமெண்ட் பாக்ஸில் ஜெய் லக்ஷ்மி மாதான்னு எழுதிட்டு உங்கள் இஷ்ட தெய்வத்தை கண்டிப்பாக போடுங்க. நம்பர் ஒன்று, கேலண்டர். வாஸ்து சாஸ்திரத்தின்படி புதுசாக வருஷம் வந்ததும் எல்லாரும் வீட்டில் புது கேலண்டர் மாட்டுவாங்க. ஆனால் கடந்த வருஷத்தோட பழைய கேலண்டரை எரியாமல் வீட்டுக்குள்ளே எங்கேயாவது வச்சுக்குவாங்க. ஆனால் இது சரியே இல்லை. ஏன்னா பழைய கேலண்டர் கடந்த காலத்தோட அடையாளம். அதனால பழைய கேலண்டரை வீட்டில் வச்சுக்கவே கூடாது. புது வருஷம் வந்த உடனே பழைய கேலண்டரை வீட்டில இருந்து வெளியெடுத்து போடணும். நம்பர் ரெண்டு, கண்ணாடி. வாஸ்து சாஸ்திரத்தின்படி மனிதன் கண்ணாடியில தன்னை பார்த்து நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்குவான். ஆனா வீட்டில் உடஞ்ச கண்ணாடி இருந்தா அது நெகட்டிவ் எனர்ஜியையும் துரதிர்ஷ்டத்தையும் இழுத்து கொண்டு வந்துடும். உடைந்த கண்ணாடி வீட்டில் இருக்கிற எல்லாரோட வாழ்க்கையிலையும் கெட்ட தாக்கத்தை கொடுக்கலாம். முன்னேற்றத்துக்கும் பண நிலைக்கும் கூட மோசமான விளைவு வரும். அதனால உங்க வீட்டில் எங்கேயாவது கண்ணாடி உடைஞ்ச நிலையில இருந்தா அதை ஒரு நாளும் வீட்டில் வச்சுக்காதீங்க. சீக்கிரமா முடிந்த அளவுக்கு வீட்டிலிருந்து வெளியெடுத்து போடுங்க. நம்பர் மூன்று, கடிகாரம். வாஸ்து சாஸ்திரத்தின்படி வீட்டில் பழுதாகி நின்று போயிருக்கிற கடிகாரம் இருந்தா அதை உடனே வீட்டில இருந்து வெளியெடுத்து எடுத்து போடணும். நின்று போன கடிகாரம் உங்கள் நேரத்துக்கே கெட்ட பாதிப்பை கொடுக்கும். அந்த கடிகாரம் வீட்டில் இருக்கிறவங்கள டென்ஷனில் போடலாம். அதே மாதிரி துரதிருஷ்டத்துக்கும் காரணமாகும். உங்கள் வீட்டில் பழுதாகி நின்று போயிருக்கிற கடிகாரம் இருந்தால் உங்கள் நேரமும் அந்த கடிகாரம் மாதிரியே கெட்டு போயிடும். அப்புறம் அதிர்ஷ்டமும் உங்கள் கூட இருக்காது. அப்படி இருக்கும்போது நெகட்டிவ் எனர்ஜி உங்கள் பின்னாடியே விட்டு விடாமல் தொடரும். அதனால வீட்டில் பழுதாக நின்று போன கடிகாரம் இருந்தால் அதை உடனே வீட்டிலேருந்து வெளியெடுத்து போட்டுருங்க. நம்பர் நாலு, ஆன்டிக் பொருட்கள். உங்களுக்கு ஆன்டிக் பொருட்கள் சேகரிக்கிற பழக்கம் இருந்தால் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க. வாஸ்து சாஸ்திரத்தின்படி சில பழைய ஆன்டிக் பொருட்கள் முன்னாடி அவைகளை பயன்படுத்துனவங்க கூட கஷ்டத்தை கொடுத்துருக்கலாம். அந்த பொருட்கள் யார்கிட்ட இருந்தாலும் அவங்கள கெடுக்காம விடாது. அதனால எந்த ஆன்டிக் பொருளையும் வீட்டுக்குள்ளே கொண்டு வர்றதுக்கு முன்னாடி அதோட வரலாற்றையும் பின்னணியையும் நல்லா தெரிஞ்சுக்கோங்க. இல்லாட்டி அந்த பொருள் உங்கள் வீட்டில் நெகட்டிவ் எனர்ஜியை அதிகப்படுத்தும். நம்பர் ஐந்து, உலர்ந்த பூக்கள். வாஸ்து சாஸ்திரத்தின்படி உலர்ந்த பூக்கள் மரணத்தோட அடையாளம்னு சொல்கிறாங்க. அதனால வீட்டில் ஒரு நாளும் உலர்ந்த பூக்களை வச்சுக்க கூடாது. இதனால வீட்டில் நெகட்டிவ் எனர்ஜி ரொம்ப அதிகமாகும். கோவிலில் சாமிக்கு பூ போட்டு வச்சுருந்தா அந்த பூக்கள் உலர்ந்த பிறகு அதை வீட்டில் வச்சுக்காம தண்ணீரில் கரைக்கிற மாதிரி செஞ்சு விடணும். நம்பர் ஆறு, சிக்கி கிடக்கிற பழுதான வயர்கள். வாஸ்து விதிப்படி உங்கள் வேலை செய்கிற இடத்துலையோ இல்லை வீட்டு ரூம்லேயோ லேப்டாப் சார்ஜர், ஃபோன் சார்ஜர் இல்லை வேறு எந்த எலக்ட்ரிக் சாதனத்தோட வயர்களும் சிக்கி சிக்கி கடந்தா அதை உடனே சரி பண்ணணும். இல்லாட்டி அவைகளை வீட்டிலிருந்து வெளியெடுத்து போடணும். சிக்கி கிடக்கிற வயர்கள் உங்கள் வாழ்க்கையையும் சிக்கலாக்கிடும். நம்பர் ஏழு, மகாபாரத படம். வாஸ்து சாஸ்திரப்படி வீட்டில் மகாபாரதத்தோட எந்த ஒரு காட்சியோட படமோ ஓவியமோ கூட மாட்டக்கூடாது. அப்படி மாட்டினா வீட்டில் குடும்ப சண்டை அதிகமாகும்னு சொல்கிறாங்க. டென்ஷன் நிறைந்த சூழ்நிலை உருவாகும். தினம் தினம் சண்டை வாக்குவாதம் நடந்துக்கிட்டே இருக்கும். நம்பர் எட்டு, கிழிஞ்ச பழைய துணிகளோட பொட்டலம். வீட்டில் கிழிஞ்ச துணிகள் இல்லை ரொம்ப பழைய தீஞ்ச துணிகளை நாம் பெருசாக கவனிக்காமல் அப்படியே மூலையில் போட்டு வச்சுருப்போம். அவைகளுக்கு வீட்டில் எந்த பயன்பாடும் இருக்காது. ஆனால் அந்த மாதிரி துணிகள் வீட்டில் நெகட்டிவ் எனர்ஜியை உருவாக்கும். அதனால வீட்டில் இருக்கிற நல்ல சக்தி மெல்ல மெல்ல குறைஞ்சு போயிடும். அதனால அந்த மாதிரி பழைய கிழிஞ்ச துணிகளை உடனே வீட்டிலிருந்து வெளியெடுத்து போட்டணும். நம்பர் ஒம்பது, தேவி தேவதைகளோட பழைய சிலை. தேவி தேவதைகளோட சிலை இல்லை அவங்களோட படம் உடஞ்சி போயிருந்தா அதை வீட்டில் வச்சுக்கிறது நல்லதுன்னு சொல்ல மாட்டாங்க. வாஸ்து சாஸ்திரத்தின்படி இப்படிப்பட்ட சிலைகள் வீட்டில் இருந்தால் வாஸ்து தோஷம் வரும், பண இழப்பும் நடக்கலாம். பழைய உடைந்த தேவி தேவதைகளோட சிலைகள் சாபம் தரும் மாதிரி செயல்படும்னு கூட சொல்றாங்க.
கோவில்ல ஒரே தேவி தேவதைக்கு ஒன்றுக்கு மேற்பட்ட சிலைகள் வச்சிருந்தாலும் அது வாஸ்து தோஷமா கருதப்படும். அதனால வீட்டில் எப்பவும் சுத்தமான நல்ல நிலையில இருக்கிற புதுசான தேவி தேவதைகளோட சிலையைத்தான் வச்சிருக்கணும். நம்பர் பத்து, உடைந்த அலமாரி. வீட்டில் இருக்கிற உடைந்த பீரோவை உங்க பண நிலையை கெடுக்கிற காரணமாகவே ஆகலாம். அதனால வீட்லேயோ கடையிலையோ எந்த வகையிலையும் உடைஞ்ச அலமாரி இருக்கக்கூடாதுன்னு சொல்றாங்க. அதோட சேர்த்து அலமாரியோட வேலை முடிஞ்ச பிறகு அதை மூடி வைக்கணும்னு வாஸ்து சாஸ்திரம் சொல்லுது. வேலை முடிஞ்சதும் பீரோவை அப்படியே திறந்து விட்டுட்டா உங்க பணம் தங்காம தண்ணி மாதிரி வெளியே போயிடும்னு நம்புறாங்க. நம்பர் பதினொன்று, சிலந்தி வலைகளும் அழுக்கும். வீட்டில் இருக்கும் சிலந்தி வலைகளும் அழுக்கும் உங்க நல்ல நேரத்தை நாசப்படுத்துதுன்னு சொல்றாங்க. அதனால வீட்டை எப்பவும் சுத்தமா ஒழுங்கா வச்சிருக்கணும். வீட்டில் எங்கேயாவது சிலந்தி வலை இருந்தா உடனே முழுசா சுத்தம் பண்ணிடணும். இல்லாட்டி நல்ல நாட்கள் கெட்ட நாட்களா மாறுறதுக்கு அதிக நேரம் ஆகாது. சிலந்தி வலைகளை வீடும் கடையும் எங்க இருந்தாலும் நெகட்டிவ் எனர்ஜியை பரப்புறது தான் வேலை. இன்னைக்கு ஒரு சின்ன கேள்வி. நான் கண்ணுக்கு தெரிய மாட்டேன், ஆனா நான் இல்லைன்னா எல்லாருக்கும் சங்கடம். நான் அதிகமா இருந்தா பிரச்சனை, குறைஞ்சா அதுவும் பிரச்சனை. வீட்டில் இருந்தா நிம்மதி, வெளியே போனா பயம். நான் யாரு? ஆன்சர் கமெண்ட்ல சொல்லுங்க பார்ப்போம் யாருக்கெல்லாம் சரியா கெஸ் ஆகுதுன்னு. நம்பர் பன்னிரெண்டு, சில படங்களோட நெகட்டிவ் தாக்கம். சில குறிப்பிட்ட வகை படங்களை வீட்டில் ஒருபோதும் மாட்டக்கூடாது. உதாரணத்துக்கு கனி, பூ இல்லாத மரம், மூழ்கிட்டு இருக்கிற படகு, போர் நடக்கிற இடத்துல அசையும் வாள், வேட்டை காட்சிகள், இந்திரஜால படம், கைதி, யானை, சோகமா இருக்கிற மக்கள், அலறவங்க படங்கள், இப்படி இருக்கிற படங்களை வீட்டில் வச்சுக்கவே கூடாது. இந்த மாதிரி படங்கள் வீட்டில் இருந்தால் சோகம், மன கஷ்டம், கவலை தான் அதிகமாக வரும். நம்பர் பதிமூன்று, காலியான நாற்காலி. வீட்டில் நிரந்தரமாக ஒரு காலியான நாற்காலி வச்சுக்கிறது நல்லதில்லைன்னு சொல்கிறாங்க. அது கெட்ட சக்திகளை வீட்டுக்குள்ளே கூப்பிடுற மாதிரி இருக்கும்னு நம்புகிறாங்க. அதனால நாற்காலியில் யாரும் உட்காரலன்னா அதை காலியாக விடாமல் சின்னதோ பெரியதோ ஏதாவது ஒரு பொருளை அதில் வச்சுடுங்க. நம்பர் பதினாலு, பழைய டைரி. இப்போ பயன்படுத்தாத முழுசா எழுதி முடிஞ்ச பழைய டைரிகளை வீட்டில் வச்சிருக்கிறது வீட்டில் இருக்கிற நல்ல சக்திக்கு கெட்ட பாதிப்பை கொடுக்கும்னு வாஸ்து சாஸ்திரம் சொல்றது. இதோட விளைவு குடும்பத்தில் இருக்கிறவங்களோட வளர்ச்சி முன்னேற்றத்தையும் பாதிக்கும். அதனால பழைய டைரிகளை வீட்டில் வச்சுக்காம உடனே வெளியே எடுத்து போட்டுறணும். நம்பர் பதினைந்து, பழைய செய்தித்தாள்கள். பெரும்பாலானவர்கள் வீட்டில் பழைய செய்தித்தாள்களை குப்பை சாமான்களோட சேர்த்து குவிச்சு வச்சிருப்பாங்க. அதை அவங்கவுங்க விருப்பப்படி பயன்படுத்துவாங்க. ஆனால் வாஸ்துப்படி வீட்டில் குப்பை குவியறது நிறைய பிரச்சனைகள் இழுத்து கொண்டு வரும். பழைய செய்தித்தாள்களில் தூசி மண்ணு ஒட்டும். ஈரமான இடத்துல வச்சா பூச்சி புழுக்கள் கூட உருவாகும். ஒரு விதத்துல குப்பை வீட்டுக்குள்ள நெகட்டிவ் எனர்ஜியும் பிரச்சனையும் கொண்டு வருது. அதனால பழைய செய்தித்தாள்களை வீட்டில் சேர்த்து வச்சிருக்காம பழைய சாமான் வாங்குற ஆள்கிட்ட வித்துடுங்க. இல்லாட்டி அதனால பெரிய நஷ்டமும் வரலாம். நம்பர் பதினாறு, பழுதான துருப்பிடிச்ச பூட்டுகள். வீட்டில் பழைய பழுதாகி துருப்பு பிடிச்ச பூட்டுகளை எவ்வளவு முடியுமோ அவ்வளோ பயன்படுத்தாமல் இருக்கணும். இது வீட்டுக்கு ரொம்ப அசுபம்னு கருதப்படுது. வாஸ்து சாஸ்திரத்தின்படி நல்ல பூட்டு அதிர்ஷ்டத்தை திறக்கிற அடையாளம். ஆனால் பழுதான அடைக்கப்பட்ட பூட்டு துரதிர்ஷ்டத்தோட அடையாளம். அது உங்கள் அதிர்ஷ்டத்துக்கே பூட்டு போட்ட மாதிரி ஆகிடும். அதனால உங்கள் வீட்டில் பழுதான துருப்பு பிடிச்ச பூட்டுகள் இருந்தால் அவைகளை பயன்படுத்துறதை நிறுத்திடுங்க. இல்லாட்டி உங்கள் முன்னேற்றத்துக்கும் வீட்டோட செழிப்புக்கும் பூட்டு போட்ட மாதிரி ஆகிடும். நம்பர் பதினேழு, சத்தம் போடுற கதவுகள். வீட்டில் இருக்கிற கதவுகள் திறக்கிறப்போ மூடுறப்போ சத்தம் போட்டால் அதுக்கு வாஸ்து சாஸ்திரத்தில் நல்ல மதிப்பு இல்லை. அப்படி கதவுகள் சத்தம் போட்டால் வீட்டில் பண இழப்பு ஏற்படும்னு சொல்கிறாங்க. பணம் கையில் வரும், ஆனால் தண்ணி மாதிரி நிலைக்காம ஓடி போயிடும். வீட்டில் எப்பவும் ஏதாவது ஒரு பிரச்சனை ஓடிக்கிட்டே இருக்கும். அதனால உங்கள் வீட்லேயும் சத்தம் போடுற கதவு இருந்தால் சீக்கிரமாக அதை சரி பண்ணிக்கோங்க. நம்பர் பதினெட்டு, தண்ணீர் சொட்டும் குழாய். வாஸ்து சாஸ்திரத்தின்படி வீட்டில் இருக்கிற குழாயில் எப்பவும் தண்ணி சொட்டிக்கிட்டே இருந்தால் அது வீட்டில் இருக்கிற பணம் மெதுவாக தேவையில்லாத செலவுகளுக்கு போய்கிட்டே இருக்கிறதுக்கு ஒப்பிடுறாங்க. அதனால உங்கள் வீட்லேயும் தண்ணீர் சொட்டுற குழாய் இருந்தால் அதை உடனே மாற்றி சரி பண்ணிடுங்க. நண்பர்களே, இந்த தகவல்கள் எல்லாம் மக்கள் ஆர்வத்துக்காக மட்டும்தான் சொல்லப்படுது. வாஸ்து சாஸ்திரத்தோட இந்த விஷயங்களை உங்கள் நம்பிக்கை ஆஸ்தியோட ஏற்றுக்கோங்க. இந்த வீடியோவோட நோக்கம் உங்களுக்கு நல்ல ஆலோசனை கொடுக்கறது மட்டும்தான். இதில் எங்களால் எந்த ஒரு உறுதியும் கொடுக்க முடியாது. இன்னைக்கு இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க. உங்கள் சொந்த சேனல் ஆன்மீக தமிழை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் நோட்டிஃபிகேஷனையும் ஆன் பண்ண மறக்காதீங்க. நன்றி.
நம்ம சேனல்ல பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி. <laughs>